அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு மனுதாரர் leo படத்தை பார்த்துட்டு நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான lokeshkanagaraj யை ஒரு நல்ல உளவியல் நிபுணர்கிட்ட வந்து காட்டணும். கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படம் எனக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்திச்சு, அதனால் வந்து எனக்கு நீங்கள் மற்ற நடிகர்கள் கூட தவறு தான் தான், ஆனால் ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்கள் இந்த மாதிரியான படத்தில் நடிப்பது நியாயமா அப்படின்ற ஒரு விஷயம் அன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒருத்தர் வந்து rajinikanth நடித்த படம் நான் மகான் அல்ல, அந்த படத்துக்கு முதல்ல வச்ச தலைப்பு வந்து நான் காந்தி அல்ல. சென்சார் பார்த்தவங்க அத்தனை பேருக்கு அதிர்ச்சி. முதல் விஷயம் வந்து தலைப்பு என்னங்க நான் காந்தி அல்லன்னு வச்சுருக்கீங்க. ஒரு ஓப்பனிங் சீனில் ஒரு வெட்டி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இருக்கிற இதுவில் வந்து காந்தியோட படத்தில் வந்து இந்த ரத்தம் தெரிக்குது. சமீபத்தில் அமீர் கான் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். இந்த ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவர் என்ன சொல்றார், lokeshkanagaraj, நெல்சன் திலீப்குமார், சந்தீப் ரெட்டி வங்கா மூன்று பேரும் வந்து நல்ல இயக்குநர்கள் கிடையாது, நல்ல ஃபிலிம் மேக்கர் கிடையாது. thalaivar one seventy one சரி, இது ஒரு ஆக்ஷன் படம்னு வச்சுக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்லேயும் ஒரு பிளட்டு தெரிக்கிற மாதிரியான ஒரு டிசைன் இருந்தது.
ஆமா.
சரி, லோகேஷ் மறுபடியும் உள்ளே இறங்கிட்டாரா இந்த படத்துலையும், ரஜினி எப்படி இதை அனுமதிக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். குருகுல பாடம் மாதிரி வந்து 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 இந்த சினிமாவோட கிராஃப் அவங்களுக்கு தெரியும். வந்து எந்த காட்சியில் நம்ம கரெக்டான ஒரு வன்முறை சேர்க்கணும், எந்த காட்சியில் சேர்க்கக்கூடாது, சினிமாவுக்கான எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு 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 குரு கிட்ட இருந்து வந்து கற்றுக்கிட்டு வந்தது, ஒரு அடிபட்டு வந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இவங்களுக்கு சினிமா வந்து ரொம்ப ஈஸியாக வந்துருச்சு. நான் வந்து குறிப்பிட்டு பேர் சொல்லவே விரும்பலை. வந்து
வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்றைக்கு வந்து lokeshkanagaraj மேல ஒரு மனு வந்து போடப்பட்டிருக்கு. அத பத்தின ஃபுல் விவரம் என்ன சார்?
அதாவது மதுரை உயர்நீதிமன்ற கிளையில் வந்து ஒரு மனுதாரர் leo படத்தை பார்த்துட்டு நான் கடுமையான மன உளைச்சலுக்கு ஆளான lokeshkanagaraj யை ஒரு நல்ல உளவியல் நிபுணர்கிட்ட வந்து காட்டணும் அப்படின்னு ஒரு மனுவை தாக்கல் பண்ணியிருக்காரு. அந்த மனு மீதான விசாரணை இருக்குது. அதே சமயம் வந்து மனுவை தாக்கல் பண்ண அவர் வந்து வழக்கறிஞரை வச்சுக்கல அப்படின்றனால நீதிபதிகள் அதை வந்து நிறுத்தி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயம் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த படம் எனக்கு பெரிய மன உளைச்சல் ஏற்படுத்திச்சு, அதனால் வந்து எனக்கு நஷ்ட ஈடாக ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம். எவ்வளோ ஒரு நேர்மையான ஒரு மனிதராக இருக்கார்.
ம்.
ஆனால் இந்த இது மாதிரியான விமர்சனங்கள் தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்கு. வந்து குறிப்பாக சமீப காலமாக நீங்கள் lokeshkanagaraj உட்பட நிறைய டைரக்டரில் சொல்லலாம், உச்சக்கட்ட வன்முறை. நீங்கள் அதுவும் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கேஜிஎஃப் படத்துக்கு அப்புறம்லாம் அந்த எந்திர துப்பாக்கிலாம் வந்து நம்ம இராணுவத்துக்கிட்டே இருக்குமான்னே தெரியல. அப்படி அப்போ வகை வகையான துப்பாக்கியெல்லாம் வச்சு சரமாரியாக சுட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க பண்ணு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை, தலையை வெட்டுறது, ரத்தம் தெறிக்கிறது, இதெல்லாம் உண்மையிலேயே வந்து யாரும் இதை வந்து திரும்பி திரும்ப மீடியாக்கள் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்றைக்கி வந்து ஒரு இளைய சமுதாயம் அப்படியேப்பட்ட மன அழுத்தத்தில் உண்மையாகவே இருக்காங்க.
ம். ஓகே.
அதற்கான காரணம் என்னென்னா, அவங்க கையில் கிடச்சிருக்கிற அந்த செல்ஃபோன் உள்ளங்கையிலே இன்னைக்கு உலகம் வந்துடுச்சு. அதில் வந்து ஒவ்வொரு விஷயமும் வந்து ஒரு பெரிய அழுத்தத்தை கொடுக்குது. அதுலேயும் சமீப காலமாக வந்த திரைப்படங்கள், அதுவும் அந்த திரைப்படங்களில் உச்சக்கட்ட வன்முறை யாருன்னா டாப் த்ரீ இல்லை டாப் ஃபோரில் இருக்க தமிழில் இருக்கிற நடிகர்களுடையது. நீங்கள் மற்ற நடிகர்கள் கூட தவறு தான் தான், ஆனால் ஒரு உச்ச நட்சத்திர நடிகர்கள் இந்த மாதிரியான படத்தில் நடிப்பது நியாயமா அப்படின்ற ஒரு விஷயம் அன்றைக்கி வந்து இன்றைக்கி ஒருத்தர் வந்து அதை மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனுவாக தாக்கல் பண்ணியிருக்கிறார். உண்மையிலே பாராட்டக்கூடிய ஒரு விஷயம்.
எனக்கு தெரிஞ்சு ம எல்லாரும் படம் நல்லா இருக்கு, நல்லா இல்லைன்னு கமெண்ட்ஸை சொல்லுவாங்க, இல்லை வீடியோவாக போடுவாங்க. எனக்கு தெரிஞ்சு மனு போடுறது எனக்கு தெரிஞ்சு இதான் ஃபஸ்ட் டைம் நினைக்கிறேன்.
இல்லை, இதுக்கு முன்னாடி வந்து பல வழக்குகள்லாம் பண்ணியிருக்காங்க.
மனு.
வந்து பொதுநல வழக்காக வந்து எடுத்திருக்காங்க, பேசியிருக்காங்க, நீதிபதிகள் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க.
ஓகே.
உங்களுக்கு வந்து ஒரு ஃப்ளாஷ்பேக்காக ஒரு சம்பவம் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இது நான் முன்னாடி வரேன். நான் சில வருடங்களுக்கு முன்னாடி வந்து சில வருடங்கள் பல வருடங்களுக்கு முன்னாடி rajinikanth நடித்த படம் நான் மகான் அல்ல. அந்த படத்துக்கு முதல்ல வச்ச தலைப்பு வந்து நான் காந்தி அல்ல. அந்த படத்தினுடைய ஓப்பனிங் சீனு ஓப்பனிங் சீனில் rajinikanth வழக்கறிஞர், ஆமாம் வழக்கறிஞர், அவர் வந்து ஒரு ரவுடியை வந்து துரத்திக்கிட்டு வருவார். அந்த ரவுடி வந்து ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் வந்து தஞ்சம் அடைவார். அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வச்சு அந்த ரவுடியை வெட்டுவாப்பில். அது வெட்டுறப்போ அந்த பிளட்டு வந்து காந்தியோடைய ஃபோட்டோ அங்கே மாட்டிருக்கான், அதில் தெரிக்கும். இதை சென்சாரில் வந்து இந்த படம் முடிஞ்சு சென்சார் பார்க்குறாங்க. சென்சார் பார்த்தவங்க அத்தனை பேருக்கு அதிர்ச்சி. முதல் விஷயம் வந்து தலைப்பு, என்னங்க நான் காந்தி அல்லன்னு வச்சுருக்கீங்க. ஒரு ஓப்பனிங் சீனில் ஒரு வெட்டி ஒரு போலீஸ் ஸ்டேஷன் அங்கே இருக்கிற இதுவில் வந்து காந்தியோட படத்தில் வந்து இந்த ரத்தம் தெரிக்குது அப்படின்னு சொல்லி கடுமையான அப்ஜெக்ஷன் வந்து அந்த படத்திற்கான தலைப்பு வந்து அதுக்கப்புறம் நான் மகான் அல்லன்னு மாறுச்சு.
ஓகே.
இப்போ ரஜினின்ற ஒரு விஷயத்துக்கு வரும்போது அதையே சொல்லலாம் நம்ம வந்து. ஏன்னா ரஜினிக்கு வந்து அன்புள்ள rajinikanth, ராஜா சின்ன ரோஜா இந்த படங்கள் நடித்த பிறகு அவருக்கான ஒரு குழந்தைகளுக்கான ஃபாலோவர்ஸ் இன்றைக்கும் வரைக்கும் இன்னி அதான் இந்த தலைமுறைகள்லாம் தாண்டி வந்த பிறகும் இன்றைக்கும் ரஜினியோட ஸ்டைலு, ரஜினியோட இது ஃபாலோ பண்ணுறவங்க நிற்காங்க. அதுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் பாபா ரீ ரிலீஸ் ஆச்சு.
ஆமாம்.
இந்த படம் இன்றைக்கி இருக்கிற டூ கே கிட்ஸுக்கெலாம் வந்து கனெக்ட் ஆகாது அப்படி இப்படின்னாங்க. நான் முதல் நாள் ஷோ வந்து கோயம்பேடு ரோகிணி தேட்டரில் பார்த்து பண்ணேன்.
ஆ.
தேட்டரில் முக்கால்வாசி பசங்க வந்து டூ கே கிட்ஸ் தான் இருந்தாங்க. அப்படியேப்பட்ட rajinikanth இப்போது ஜெயிலர் படத்தில் நடிச்சிருக்கும்போது அதில் கடுமையான விமர்சனங்கள்லாம் வந்தது. படம் நீங்கள் நல்ல படம், ஓகே, நெல்சனுக்கான படம். இயக்குனர் மேலே ஒரு விமர்சனம் வந்தது. அதே சமயம் ரஜினி இப்படியே இப்போ இதை வந்து ஒத்துக்கிட்டாரு. ஒரு காட்சியில் தலையை வெட்டி அந்த தலை வந்து துண்டாக விழும். இவர் வந்து ஜெயிலராக இருக்கும்போது ஒரு கைதியோடைய காதை வந்து கரகரன்னு அறுத்து அந்த காது வந்து விழும் வந்து. இதுக்கு சொல்கிறது காரணம் என்னென்னா, இன்றைக்கி வந்து கோடிக்கணக்கான ரசிகர்கள் உங்களை வந்து ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து குழந்தைகள், சிறுவர்கள் இவங்கெல்லாம் இருக்காங்க. இதை தாண்டி பார்த்திங்கன்னா விஜயுடைய படங்களில் குறிப்பாக வந்து இப்போ leo வுக்கு தான் அவர் சொல்லியிருக்கார். ஏன்னா ரஜினி அதற்கடுத்து விஜய் அப்படின்னு இவங்க தான் வந்து குழந்தைகளுக்கான ஹீரோக்களாக இருக்காங்க. leo படத்தில் இந்த மாதிரியான உச்சக்கட்ட வன்முறை காட்சிகள் தேவையா அப்படின்றது தான் வந்து சமீபத்தில் அமீர்கான் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். ஏன்னா அமீர்கான் வந்து தங்கல் படத்துக்கு அப்புறம் வந்து ஒரு மூணு வருஷம் கேப் விட்டுருந்தார். இப்போ சென்னையில் தான் இருந்தார். இந்த மழை வெள்ளத்தில் கூட விஷ்ணு விஷால் ஒரு ட்வீட் போட்டு அப்புறம் அஜித் வந்து அவருக்கு உதவி பண்ணி அது ஒரு பெரிய ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. ஏன்னா அவங்க அம்மாவுடைய வைத்திய இதுக்காக இங்கே இருக்கார், அவர் சென்னையில் இருக்கார். அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. அவர் என்ன சொல்கிறார், lokeshkanagaraj, நெல்சன் திலீப்குமார், சந்தீப் ரெட்டி வங்கா மூன்று பேரும் வந்து நல்ல இயக்குநர்கள் கிடையாது, நல்ல ஃபிலிம் மேக்கர் கிடையாது.
ம்.
அதுக்கு அவர் சொல்கிற காரணம் என்னென்னா, இவங்க வந்து படத்தில் வந்து உச்சக்கட்ட வன்முறையை கொண்டு வந்து சேர்க்குறாங்க அப்படின்னு.
ம். ம்.
ஒரு நியாயமான ஒரு கேள்வி தான் வந்து. நீங்கள் வந்து leo படத்தினுடைய டைரக்டர், ஜெயிலர் படத்தினுடைய டைரக்டர் சந்தீப் ரெட்டி வங்கா யாருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. வந்து அர்ஜுன் ரெட்டின்னு ஒரு படம் எடுத்து இப்போ அனிமல்னு ஒரு படம் எடுத்தார்.
ம். அனிமல். ஆமா.
அனிமல்லாம் ஒரு திடமான ஒரு மனநிலையெல்லாம் உண்மையாக பார்க்கவே முடியாது வந்து.
ஆமா. பெண்களை ரொம்ப தாக்கி பேசினதா ஒரு குற்றச்சாட்டு.
உண்மை பெண்களை தாக்கி பேசுனது சில காட்சிகள்லாம் மூன்றரை மணி நேரம், ஆனாலும் ரசிகர்கள் கொண்டாடிட்டாங்க அந்த படத்தை. எதை வச்சுன்னு தெரியல, திரும்ப திரும்ப இதை தான் கையில் எடுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு தோணுது வந்து.
இது இப்போ இந்த வன்முறை காரணம் வந்து அப்படி பண்ணா படம் ஹிட் ஆயிடும், கலெக்ஷன் வரும், மக்கள் மத்தியில் நிறைய ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு காரணமா இருக்குமா சார்?
இல்லை, அது ஒரு காரணமாக இப்போ ஏன்னா இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, சார் ஹாலிவுட் படத்தில் காமிக்கிறதுல நாங்கள் வந்து ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் கூட காமிக்கல அப்படின்றாங்க. அதுக்கு எதுக்கு நீங்கள் வந்து சென்சார் போர்டு சென்சார் போர்டு மீதான ஒரு நம்பகத்தன்மை இதெல்லாம் குறைச்சிடும் வந்து. உங்களுக்கு வந்து சென்சார் போர்டு அதுக்கு தானே இருக்குது. சென்சார் போர்டு யூஏ சர்டிஃபிகேட் வந்து பெரும்பாலும் இந்த மாதிரியான ஒரு பெரிய ஹீரோக்கள் நடிக்கிற படத்துக்கு அவங்க கொடுத்துட்றாங்க. அந்த யூஏவோட ஏ அப்படின்னு இருந்தால் பதினெட்டு வயதுக்கு மேலே இருக்கிறவங்க தான். யூஏனா அந்த பதினெட்டு வயதுக்கு கீழே இருப்பவர்கள் பெற்றோர் துணையுடன் இல்லைன்னா வந்து ஒரு பெரிய ஆட்களுடைய துணையோடு வந்து படம் பார்க்கலாம். யூனா யார் வேணாலும் பார்க்கலாம். இந்த யூஏ வந்து நிற்கும் பொழுது இந்த பெரிய படங்களுக்கு என்னென்னா, ஒரு ஹீரோவுக்கு வந்து ஒரு பெரிய ஹீரோவுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுத்துட்டோம், இவ்வளோ பட்ஜெட்டில் படம் எடுத்துட்டோம், அதை கலெக்ஷனை எடுக்கணும்னா தேட்டருக்கு எல்லாரும் வந்தாகணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில் இதை வாங்கிடுறாங்க. இதுவும் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, சென்சார் போர்டில் எல்லாரையும் சொல்லில்ல, நம்பகத்தன்மை குறைய ஆரம்பிச்சிடும் வந்து.
ஓகே.
குறிப்பாக நீங்கள் ரஜினியே எடுத்துக்கிட்டால் கூட பார்த்தீங்கன்னா, அவர் ஏன்னா ஜெயிலரில் கடுமையான ஒரு விமர்சனம் வந்த பிறகு lokeshkanagaraj அது அடுத்து thalaivar one seventy one படத்தை அவர் தான் டைரக்ட் பண்ண போகிறாரு. அந்த ஒன் செவன்ட்டி ஒன்னோடைய ஒரு போஸ்டர் லுக் ஒன்று வந்து வந்தது.
ஆமா.
அது கூட வந்து டக்குன்னு ஒரு விமர்சனமாக வந்தது. என்ன போஸ்டர் லுக்னால், முதல்ல வந்து சூப்பர் ஸ்டார் rajinikanthோடைய பேர், அடுத்து வந்து இயக்குனருடைய பேர், அதன் பிறகு மியூசிக் டைரக்டரு, கீழே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் கேமராமேன் இல்லைன்னா ப்ரொடக்ஷன் பேர் வந்து இதான் வரும். இல்லை ரெண்டு பேரும் விட்டுறாங்க.
ம்.
ஸ்டண்ட் மாஸ்டருடைய பேர் இந்த அன்பறிவு.
ஆமா.
சரி, இது ஒரு ஆக்ஷன் படம்னு வச்சுக்கிட்டா கூட பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டர்லேயும் ஒரு பிளட்டு தெரிக்கிற மாதிரியான ஒரு டிசைன் இருந்தது.
ஆமாம். ஆ.
சரி, லோகேஷ் மறுபடியும் உள்ளே இறங்கிட்டாரா இந்த படத்துலையும், ரஜினி எப்படி இதை அனுமதிக்கிறார் அப்படின்ற ஒரு விஷயம். இதை கூட ஒரு ந ஒரு நண்பர் கூட சொல்லியிருந்தார், ரஜினி, கமல் இவங்கெல்லாம் வந்து ஒரு எழுபது வயதை தாண்டிய பிறகு தங்களுக்கான மார்க்கெட் சரிவு ஏற்படும் அப்படின்றதுக்காக வந்து இந்த வன்முறையை அவங்க ஈஸியாக கையில் எடுத்திருக்காங்க அப்படின்னா நான் அதை கூட முதல்ல மறுத்தேன். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள், இந்த மாதிரியான படங்கள் வரும்போது அது உண்மைதான்னு தோணுது. வந்து கிட்டத்தட்ட ஒரு மனிதர், ஒரு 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 பார்வையாளர் கிட்டத்தட்ட கொந்தளிச்சுன்னு கூட இல்லை, ஒரு சமூக அக்கறையோட தாமே முன் வந்து ஒரு மனுவை வந்து தாக்கல் பண்ணியிருக்காரு. வந்து குறிப்பாக அவரில் வந்து அது பிரமாதமான ஒரு விஷயம் என்னென்னா, எப்போ எனக்கு பெரிய மன உளைச்சல் ஆயிடுச்சு, எனக்கான நஷ்ட ஈடாக ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்துருங்க அப்படின்றார். வந்து ஒரு நியாய டிக்கெட் வந்து டிக்கெட் விலை, இவர் போயிட்டு வந்தது, மற்ற இது அங்கே கேன்டீனில் சாப்பிட்டது, இது மொ ஒட்டு மொத்தமாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். இதையெல்லாம் தாண்டி நீங்கள் சொல்கிற மாதிரி இப்பொழுதுள்ள சமகால இயக்குனர்கள், குறிப்பாக நான் பேர் கூட சொல்கிறேன், நான் வந்து lokeshkanagaraj, நெல்சன். லோகேஷ் வந்து அவருடைய படங்களில் மாஸ்டர்லேருந்து இப்போ வரைக்கும் பார்த்திங்கன்னா இந்த கொக்கைன், போதைப் பொருள் இந்த மாதிரியான விஷயங்களை சர்வசாதாரணமாக பயன்படுத்துகிறார்.
ம்.
நீங்கள் அந்த காலகட்டங்களில் வந்து நாங்கள் படிக்கிற காலகட்டங்கள்லாம் சினிமாவில் வந்து இந்த பதினோரு மணி காட்சின்னு ஒன்று போடுவாங்க வந்து இந்த Adult movie.
ஆமாம். ஓகே. ஆ.
அந்த அடல்ட் மூவியில் பசங்களை விட மாட்டாங்க. பெரியவங்க போனாலும் கடைசியில் என்ன பண்ணுவாங்க, இந்த ஆபாச காட்சியெல்லாம் கட்டிட்டு கடைசியில் அது நியாயம் சொல்கிற மாதிரியான கடைசி முடிவை வந்து ஒரு ஒரு சீனை வச்சு முடிச்சிடுவாங்க. இது எந்த வகையிலும் வந்து தீர்வே கிடையாது.
ம்.
இன்றைக்கி அது மாதிரி தான் வந்து படம் முழுக்க ஒரு போதைப் பொருள், அப்புறம் கொக்கேனு, அது இது எப்படி கடத்துகிறாங்க, எப்படி யூஸ் பண்ணுறாங்க, அதை வச்சு அதை போட்ட பிறகு என்ன ஆயிடுறாங்க. ஒரு விஜய் சேதுபதி ஒரு படத்தில் சிவிங்கம் மாதிரி உள்ளே போட்டு அது மென்னுக்கிட்டு இருப்பார் வந்து, பபுள் காம் கூட அப்படி சாப்பிட முடியாது வந்து.
ம். ஆமாம். ம். ஆமாம். விக்ரம் படத்தில்.
அவ்வளோ ஒரு கொடூரமான ஒரு விஷயமாக அதை காமிச்சிட்டு கடைசியில் அதுக்கு ஒரு நீதி சொல்கிற மாதிரி ஒரே ஒரு வரியில் ரெண்டு வரியில் ஒரு கதையை சொல்லிவிட்டு, நீங்கள் வந்து leo எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா ஒரு எண்டு சீனில் கமலஹாசன் வந்து சொல்லுவார் வந்து, இது மாதிரி நிறைய பறவை இருக்குது, இதை விடக்கூடாது, அடுத்த பாட்டுக்கு ஒரு லீடு சொல்கிற மாதிரி. இது ஒரு நியாயம், இது ஒரு நீதி, இது ஒரு தர்மம்ன்றாங்க வந்து. இது முழுக்க முழுக்க ஒரு தவறான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து போதை இல்லாத ஒரு நாட்டை, போதை இல்லாத ஒரு உலகத்தை உருவாக்குறதுக்கு ஒவ்வொரு அரசாங்கமும் பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் திரைப்படத்தில் திரைப்படம் தான் ஈஸியாக போய் சேர்ற ஒரு விஷயம். அதுவும் திரும்பவும் சொல்கிறது என்னென்னா, உச்ச நட்சத்திரங்கள் நடிக்கிற திரைப்படம் தான் வெகு சீக்கிரம் போய் ரீச் ஆகக்கூடிய ஒரு விஷயம். இதில் வன்முறையும் இந்த போதை சம்பந்தமான விஷயங்களையும் இந்த இயக்குநர்கள் எப்போ குறைச்சிப்பாங்கன்னு தெரியல. ஒருத்தர் தான் தானாக முன் வந்து ஒரு வெகுண்டு எழுந்திருக்காரு. தொடர்ந்து மீடியாக்கள் விமர்சனம் பண்ணிகிட்டு இருக்காங்க.
Okay sir. இப்போ வந்து ரஜினி அவர்கள் வந்து ஜெயிலர் கதையை ஏன் சூஸ் பண்ணான்றதுக்கு காரணம் வந்து, ஒருவேளை விக்ரமில் கொடுத்த அந்த சக்ஸஸ் வந்து நம்ம பீட் பண்ணி ஆகணும், எந்த கதை வேணால் கொடுங்க அப்படின்றதுக்காக தான் சூஸ் பண்ணியிருப்பாரோ?
ஆமாம், அது எப்போவுமே உண்டுங்க. அவங்க வந்து அவர் ரெண்டு பேரும் வந்து ஒரு போட்டியாளர் அப்படின்ட்டு வந்து எவ்வளோ காணாலும் எவ்வளோ காலமானாலும் உண்டு வந்து. நாங்கள் வந்து திரையில் போட்டியாளராக இருந்தால் நிஜத்தில் நண்பர்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டாலும் வந்து போட்டியாளர் தான். கமலஹாசன் ஒரு ஸ்பீச் ஒன்றா இப்போ நான் ஞாபகப்படுத்துகிறான்னு, ஒரு கமலஹாசனுடைய பிறந்த நாள் விழா ரஜினியை மேடையில் வச்சுக்கிட்டே சொல்லுவார் வந்து, நாங்கள் ரெண்டு பேருமே வந்து எதிர் எதிர் ஆள் தான். ஒரு விளையாட்டுக்கு ரெண்டு கோல் கம்பம் இருந்தால் தான் ஒரு ஃபுட்பால் விளையாட முடியும். அது மாதிரி தான் ரெண்டு கோல் கம்பம். நாங்கள் திடீர்னு இந்த மனுஷன் என்ன பண்ணிட்டார், ரஜினி காமிப்பார். திடீர்னு இந்த மனுஷன் வந்து நான் சினிமா விட்டு போகிறேன்னாரு. எப்பா என் பொழப்பில் ஏன் கை வைக்கிற நீ வந்து, உங்களுடைய வெற்றி என் வெற்றி, என்னுடைய வெற்றி உங்கள் வெற்றி, நீங்கள் இருங்க சாமி, நீங்கள் இருந்தால் தான் நானும் இங்கே களத்தில் ஆட முடியும்.
ம். ம். ம்.
நம்ம ரெண்டு பேரையும் வந்து கொலுபம்மியாக அவங்க வச்சு விளையாடுறாங்க, அவங்க என்ன வேணாலும் விளையாட்டுன்னு மிக மிக ஓப்பனாக சொன்ன ஒரு விஷயம் வந்து கமலஹாசன். அதுதான் நடக்குது.
ஓகே.
ஒரு விக்ரம் ஒரு அறுநூறு கோடியை தட்டிடுச்சா அதை தாண்டி ஒரு வசூலை கொடுக்கணுன்றதுக்காக களமிறங்குனது தான் ஜெயிலர். இப்போ விக்ரமை வச்சு leo வச்சு இந்த மாதிரியான ஒரு அதிர்பதியான ஒரு படத்தை வந்து ஒரு டைரக்டர் பண்ணிட்டாரா, அவரை நம்மக்கிட்ட கூ கூப்பிட்டுக்கணும், அவர் அடுத்த படமாக பண்ணணும்னு உருவாக போகிறது தான் thalaivar one seventy one.
சரி, இப்போ வந்து மனு போட்டிருந்தாரு. எனக்கு இந்த மாதிரி நம்ம நஷ்ட ஈடாக வந்து ஆயிரம் ரூபாய் கொடுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாரு. அதை தவிர அவர் என்ன வச்சிருந்தாருன்னா, அவரோட அசிஸ்டன்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு அவர் என்ன Lokesh Kanagaraj என்ன மைண்ட் செட்டில் இருக்கான்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க, அவருக்கு அவங்களெல்லாம் கூப்பிட்டு விசாரிங்கன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இல்லை, அதான் ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஒரு உளவியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், அவருடைய அசிஸ்டண்ட்டெல்லாம் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. வந்து நீதிமன்றம் எப்படி எடுத்துக்க போகுதுன்னு தெரியல. ரொம்ப அவர் அந்த மனுதாரர் வந்து அதிக அளவில் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு எனக்கு தோணுது. வந்து குறிப்பாக நீங்கள், நான் தவறாக சொல்லலை, நீங்கள் வந்து கார்த்திக் சுப்புராஜுடைய படங்கள் கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு போதை, கொக்கேன் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இந்த ஜிகர்தண்டா டபுள் எக்ஸலில் கூட பார்த்திங்கன்னா அதிக வன்முறை காட்சிகள்லாம் சில இருக்குது. வந்து குறிப்பாக எனக்கு நான் சொல்கிறது என்னென்னா, ஒரு டைரக்டர் அப்படின்னா ஒரு டைரக்டரிடம் உதவி இயக்குனராக ஒரு ரெண்டு படம் மூணு படம் நாலு படம் பண்ணி ஒரு அசோசியேட்டாக, அசிஸ்டண்ட்டாக, கோ டைரக்டராக மாறி அதன் பிறகு வந்த பிறகு தான் ஒரு முறையான ஒரு சினிமான்னு உண்டு. ஓகே, அதெல்லாம் வந்து அஷ்டாதாவணி அப்படின்ற மாதிரியான டி ராஜேந்தர், மணிரத்னம் இவங்கெல்லாம் வந்தவங்களாம் உண்டு. வந்து சில இயக்குநர்களை மானசீக குருவாக ஏற்றுக்கிட்டு வந்தவங்களாம் ரைட்டு. சமீப காலமாக இந்த குறும்படம்ன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் வந்து வந்துட்டு வந்து அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகிடுச்சு. நல்ல ஒரு விஷயந்தான் வந்து. ஏன்னா வெற்றிமாறனே ஒரு இன்டர்வியூவில் கூட சொல்லியிருப்பார் வந்து, எனக்கு வந்து அசிஸ்டன்ட் டைரக்டராக இல்லாமல் இந்த மாதிரி டைரக்டராக வரவங்க மேலே எனக்கு ஒரு விமர்சனம் உண்டுன்னு சொல்லியிருந்தார். இது கூட இவங்களுக்கு ஒரு காரணமாக இருக்குமான்னு எனக்கு தோணுது. வந்து என்னென்னா சினிமாக்கான ஃபார்முலான்னு இருக்குது, சினிமாக்கான ஒரு லாங்குவேஜ்னு இருக்குது. வந்து நீங்கள் ஒரு முறைப்படியான ஒரு விஷயம், நீங்கள் முதல்ல ஒரு ஒரு கடைசி அசிஸ்டண்ட்னா போய் க்ரௌடை கிளியர் பண்ணணும், அதுக்கப்புறம் அவன் கையில் வந்து கிளாப் போர்டு வரும், அதுக்கப்புறம் வந்து கண்டினியூட்டி பார்க்கணும், அதுக்கப்புறம் வியூ பாயிண்டரில் கண்ணு வச்சு பார்க்குறது. அப்போ இப்போ வந்து மானிட்டர் இருக்குது. ஒரு காலகட்டங்களில் வியூ பாயிண்டரில் கேமரா வியூ பாயிண்டரில் கண்ணு வச்சே பார்க்க முடியாது வந்து.
ஓகே.
அதையெல்லாம் தாண்டி ஒரு குருகுல பாடம் மாதிரி வந்து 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 இந்த சினிமாவோட கிராஃப் அவங்களுக்கு தெரியும். வந்து எந்த காட்சியில் நம்ம கரெக்டான ஒரு வன்முறை சேர்க்கணும், எந்த காட்சியில் சேர்க்கக்கூடாது, சினிமாவுக்கான எத்திக்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இதெல்லாம் ஒரு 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 குரு கிட்ட இருந்து வந்து கற்றுக்கிட்டு வந்தது, ஒரு அடிபட்டு வந்த ஒரு விஷயங்கள்லாம் இருக்குது. இவங்களுக்கு சினிமா வந்து ரொம்ப ஈஸியாக வந்துடுச்சு. நான் வந்து குறிப்பிட்டு பேர் சொல்லவே விரும்பலை. வந்து அதே சமயம் ஈஸியாக வந்த சில ஃபிலிம் மேக்கர் வந்து நல்ல படமாக எடுக்கிறாங்க. ஆனால் சமீப காலமாக வன்முறை அதிகம் திரையில் கொண்டு வரக்கூடிய இயக்குநர்கள் அத்தனை பேரும் வந்து இது மாதிரி ரொம்ப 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 ஈஸியாக இந்த சினிமாவில் ஒரு குறும்படம் அப்புறம் வந்து டாக்குமெண்ட்ரி வச்சு உள்ளே வந்தவர்கள். அவங்களுக்கு என்னென்னா, நீங்கள் அசிஸ்டண்ட்டை விசாரி விசாரிக்கணும் அப்படின்றத விட ஒரு பெரிய டைரக்டர் ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட வந்து திரும்பவும் அவங்கள வந்து ஒரு ரெண்டு மூணு படங்கள் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ண வைக்கணும். நீங்கள் ரைட்டு, நீங்கள் எல்லா ரைட்டு, நீங்கள் ஆக்ஷன் கட் சொல்லிட்டா மட்டும் டைரக்டர் ஆகிட முடியாது. வந்து ஏங்க இவ்வளோ பெரிய வன்முறையை கொண்டு வந்து நீங்கள் வந்து திரையில் வந்து சேர்க்குறீங்க. நீங்கள் வந்து அப்படியாப்பட்ட ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி வந்து ஒரு சாதாரண ஒரு ஒரு யாரும் இல்லை, ஒரு ஒரு மனு போட்டவர் வந்து ஒரு சாதாரண ரசிகன் தான் போடலாம். யாரும் ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் போடலாம். வந்து நீங்கள் வந்து ஒரு சா ஒரு ஒரு பலமான ஆளோ ஒரு வழக்கறிஞரோ ஒரு மீடியாக்காரரோ பண்ணல வந்து ஒரு ரசிகன் நான் பார்த்தேன், நான் ஒரு நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா இரநூத்தம்பது ரூபா கொடுத்து அந்த டிக்கெட்டு பார்த்தேன் அந்த படத்தை. அந்த பார்த்ததுலேருந்து எனக்கு ம உளவியல் ரீதியாக மன ரீதியாக எனக்கு வந்து பெரிய டிஸ்டர்பன்ஸாக இருக்குது. நீங்கள் அதை விசாரிக்கணும் அந்த டைரக்டரை அப்படின்னு. அதுக்கு அவர் மட்டும் ஒரு டைரக்டர் மட்டுமே காரணம் இல்லை. அப்படி லிஸ்ட் எடுத்தோம்னா வந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
இதை என்னென்னா திரும்பவும் சென்சார் போர்டு மீதான ஒரு நம்பகத்தன்மை குறைய ஆரம்பிக்கிறது. அதனால் சென்சாரை இன்னும் வந்து கொஞ்சம் இருக்கணும். அவங்களுக்கான சில கட்டுப்பாடுகள்லாம் சில இதுவெல்லாம் வந்து கொண்டு வரணும். பாரபட்சம் பார்க்கக்கூடாது வந்து சென்சாரில். நீதிமன்றம் இதை எப்படி எடுத்து அணுக போகிறாங்கன்னு தெரியல.
Okay sir. இப்போது சென்சார் போர்டுன்னு சொன்னதும் lokeshkanagaraj சொல்லியிருப்பார், leo படம் முடித்ததும் leo மாஸ்டர்லேயுமே சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அதாவது சென்சாரில் வந்து ஃபைட் சீன்லேயே ஒரு அஞ்சு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தூக்கிட்டாங்க அந்த சீன்லாம், அந்த சீன்லாம் வச்சுருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி சொல்லியிருப்பார். சென்சார் போர்டு கிளியர் பண்ணியே வந்தே இவ்வளோ வன்முறை இருக்குன்னா அப்போ அந்த தூக்குன இது இன்னும் வன்முறையாக தானே இருந்திருக்கும்.
ஆமாம், உண்மையாக வந்து நான் வந்து முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி ஞான ராஜசேகரன் அவர் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தில் ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒன்றில் வந்து சென்சார் போர்டு அதிகாரியாக இருந்தார்.
ஓகே.
தயவு தாட்சணை இல்லாமல் சென்சார் கொடுப்பார்.
ம்.
அவர் தான் வந்து பாரதி, பெரியார், ராமானுஜர் படங்களை இயக்குனவர்.
ஆ.
ஞானராஜசேகர் வந்து கலெக்டராக இருந்திருக்காரு. பாரபட்சமே பார்க்க மாட்டார். வந்து ஒரு தீபாவளிக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. கடைசி அப்போல்லாம் கடைசி கட்ட நாளில் தான், இப்போ தான் வந்து டிஜிட்டல் ஆகி போச்சு. அப்போ வந்து ஃபிலிமு ஒரு தீபாவளிக்கு கடைசி நேரத்தில் கொண்டு வந்து பன்னெண்டு படம் ரிலீஸுக்கு வந்து நிற்குது. வந்து பன்னெண்டு படத்தையும் தூங்காமல் பார்த்தவர் வந்து அவ்வளோ நேர்மையான ஒரு அதிகாரி சொல்கிறேன் நான்.
ஓ. ம் ம்.
அவர் எதற்குமே வந்து ப இது பண்ணவே மாட்டார். வந்து அந்த மாதிரியான ஒரு வலுவான ஒரு சென்சார் அதிகாரிகள் இருக்காங்க. இன்னும் இருந்தால் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த இன்டர்வியூலேயே நீங்கள் சொல்கிறீங்க வந்து இதெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, இது இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு.
ம்.
அதெல்லாம் இருந்திருந்தால் அது எவ்வளோ ம மோசமான படமாக இருக்கும்.
ம்.
சென்சார் போர்டு அவங்களுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. என்னென்னா இந்த பெரிய ஹீரோ சின்ன ஹீரோ அந்த பாரபட்சம் வேண்டாம் என்பது தான் என்னுடைய கருத்து.
ஓகே சார், நன்றி சார்.
வணக்கம்.